அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏஞ்சல் நித்திகாவை நம்ம அழைக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க நமக்கு தேவையான பணத்தை வந்து ஏதாவது ஒரு வடிவில் வந்து தருவாங்க அப்படின்னே சொல்லாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இது குறித்து 3 பதிவுகள் வந்து இருக்குது. 2 பதிவுகளில் எந்த மாதிரி அழைக்கணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தையும் வந்து கொடுத்துருப்பேன். உங்களில் யாருக்காவது அது போல் பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது அந்த முறையில் நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 27ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 13ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளி. எப்போதுமே வளர்பிறை வெள்ளிக்கு தனி சிறப்பு உண்டு. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் ஸ்பெஷல் வீடியோஸ் எல்லாம் போடுவேன் அப்படின்னுட்டு. அது மாதிரி ஒரு பதிவு தான் இது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் மற்ற வெள்ளிக்கிழமையில் செய்கிறத காட்டிலும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவை தவிர இன்றைக்கி வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு 9 9 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அதே போல் 6 6 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. சுக்கிர பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. இன்றைக்கி அது மாதத்துலேயும் இருக்குது, இந்த கிழமையும் வந்து அவருக்குரியதுங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்டிவேட் ஆயிரும். 9 9 எண்ணுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது. அது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை 2025 நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா 9ன்னு கிடைக்கும். அதே போல் இந்த தேதி இன்றைக்கி 27, இதில் வர 2ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். சரி, இந்த சிறப்பெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போது நம்ம செய்ய போகிற பரிகாரமானது எதற்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வறுமை நிலை, தரித்திரம் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும், நல்ல ஒரு பண வரவு பெருகணும், பணம் வந்து கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது போல் நான் பரிகாரங்கள் சொல்லும்போது ஒரு சிலர் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இதை பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அங்கேயும் வந்து நமக்கு நல்ல வியாபாரமானால் தானே நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் வீட்லேயும் பண்ணலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் பண்ணலாம். சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் விட்டுட்டீங்க, மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ராகு காலம் காலையில் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. இந்த 2 நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முடிஞ்சளவுக்கு காலையில் 12:15லேருந்து 1:15க்குள்ளே வந்து செய்யுங்க.
இல்லைன்னா மாலை 4:30லேருந்து 5:30க்குள்ளே வந்து செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா சுக்கிர ஓரை நேரம் வருது இல்லையா, காலையில் 6 to 7 அது விட்டாச்சு. இப்போ மதியம் 1 to 2, இரவு 8 to 9 வரும். அந்த நேரத்துலையும் கூட நீங்கள் இதை செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்க அதை பார்த்தலாம். இதுக்கு சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக இருந்தாலும் சரி, எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து நல்லா ஒன்று எடுத்துகிட்டு அதை தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுனா வைக்கலாம், நல்லது தான், உங்களுடைய விருப்பம். அடுத்து இதில் நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் இருக்குது. அந்த 3 பொருளும் தனித்தனியாக நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னாவே அதுக்குரிய பலன்களை வந்து கொடுத்துரும். மூணையும் ஒன்று சேர்த்தி நம்ம ஒரு பரிகாரத்தை பண்ணும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும், பாவங்கள் நீங்கும், கஷ்டங்கள் குறையும், வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், அமைதி எல்லாமே வந்து ஊற்றெடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த அகல் விளக்கு க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் உட்காரத்துக்கு இல்லைங்க, இந்த பரிகார பொருட்களை வைக்கிறதுக்கு. ஏன்னா இது வந்து நம்ம தரையில் வந்து வச்சு செய்யக்கூடாது. அதனால் ஏதாவது ஒரு துண்டோ இல்லை வேறு ஏதாவது ஷால் மாதிரி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு கீழே விரித்து வச்சுட்டு அது மேலே நான் சொல்கிற மாதிரி இந்த அகல் விளக்கை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. முதல்ல நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது, சந்திரனுடைய அம்சமாகவும் பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பை சுக்கிர ஓரை நேரத்தில் வீட்டில் வாங்கி வச்சோம்னாவே சுபிக்ஷம் வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுபோல் வாங்கி வைக்கும் பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா இன்றைக்கி வாங்கினா புதுசாக இருக்கக்கூடிய கல்லுப்புலேருந்து கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்கெல்லாம் எப்போதுமே பரிகாரத்துக்குன்னு கல்லுப்பு பேக்கெட் ஒன்று வாங்கி பூஜை அறையில் வச்சுக்கோங்க, அதையவே வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வச்சுருந்திங்கன்னா அதுலேருந்தும் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இது எடுக்கும்போது வலது கையால் எடுங்க, நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. நல்ல ஒரு பணவரவு உண்டாகணும்னு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கிட்டு அதன் பிறகு உங்களுடைய கையால் இந்த கல்லுப்பை இந்த அகல் விளக்கில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. சும்மா கொஞ்சம் மட்டும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உரியது. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அதனால் நம்ம இந்த இடத்துல அரிசியை பயன்படுத்துகிறோம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்குரிய 108 பொருட்களில் பச்சரிசியும் வந்து ஒன்று. நீங்கள் வீட்டில் பச்சரிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் பச்சரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே வந்து எடுத்துக்கலாம். இதையும் அப்படி தான் உங்களுடைய கையால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து பணவரவு உண்டாகணும்னு வேண்டிக்கிட்டு இந்த கல்லுப்பு மேலே வந்துட்டு போடுங்க. இப்போ நம்ம சின்ன அகல் விளக்கில் மொத்தம் 3 பொருள் ஒன்று சேர்த்து வைக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போடணும், சரிங்களா? இப்போ அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய சர்க்கரை. இன்றைக்கி சுக்கிரனுக்கு உரிய நாளாகவும் இருக்குது. மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஆடம்பரமான வாழ்க்கை அமையணும்னா அவருடைய அருட்பார்வை நமக்கு நிச்சயம் வந்து வேணும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை இல்லாதவங்க டைமண்ட் கற்கண்டு கூட எடுத்துக்கலாம். மொத்தத்தில் வெள்ளை நிறத்தில் இருக்கணும், இனிப்பு பொருளாக இருக்கணும், இதுதான் வந்து நமக்கு முக்கியம். இப்போ இதையும் வந்து உங்கள் கையால் எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து அப்படியே இந்த அரிசி மேலே வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. இப்போ வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையும் நம்ம ஒன்று சேர்த்திருக்கோம். என்னென்ன? கல்லுப்பு, அரிசி, சர்க்கரை, அவ்வளவுதான். இந்த மூணையும் வந்து நீங்கள் ஒன்று சேர்த்திருங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணம் சேர்வதற்கு. அப்போ நம்ம 1 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கணும். இது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இந்த 1 ரூபாயை கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த 1 ரூபாயை இந்த 3 பொருட்கள் மேலேயும் அப்படியே வந்து குத்துன மாதிரி வைங்க. அதாவது நிற்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்போ இதை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு மறுபடியும் வந்து வேண்டிக்கோங்க. பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, சுத்தமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் 27 முறை அல்லது 108 முறை சொல்கிறது சிறப்பு. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு இடத்துல பத்திரமா வச்சிடணும். பூஜை அறையிலையும் வைக்கலாம், கிச்சன்லேயும் வைக்கலாம். இப்போ கிச்சனில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த பொருட்களை வந்து வச்சுருங்க. இது வந்து இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நீங்கள் சாம்பிராணி தூபம்லாம் காட்டு பழக்கம் எங்களுக்கு இருக்குது, வெள்ளிக்கிழமை நாள்னால் நாங்கள் காட்டுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பொதுவாக சாமி படங்களை காட்டும் போதே அந்த புகையெல்லாம் இது மேலேயும் படும், இதுக்கு சக்தி வரும். இல்லை நாங்கள் பூஜையை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு சாம்பிராணி தூபத்தை நீங்கள் கிச்சன்லேயாவது காட்டுங்க. இந்த கல்லுப்பெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த இடத்துலையாவது வந்து நீங்கள் காட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் கல்லுப்பு ஜாடி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு தட்டு வச்சு அங்கே நீங்கள் இதை வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்படி இந்த நாள் முழுக்க வந்து இது இருக்கட்டும். இப்போ நாளைக்கு சனிக்கிழமை நாளில் நீங்கள் இதில் இருக்கிற அந்த 1 ரூபாயை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இந்த 3 பொருட்களையும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு நீங்கள் போட்டுறணும். அவ்வளவே தான் பரிகாரம். ஆனால் அற்புதமான பலன்கள் வந்து கொடுக்கும். அதுவும் அவசியமாக இந்த வளர்பிறை வெள்ளி நாளில் இதை செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு பணவரவு தாண்டவம் ஆடும்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.